வீரம் படத்துல நடிச்சிருந்த சின்ன பொண்ணு தாங்க இவங்க. அட அதுக்குள்ளேயே இவ்வளோ வளர்ந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தா ரொம்பலாம் வளரலங்க, வெறும் 16 வயசு தான் ஆகுது. அதுக்குள்ள இவங்க ஹீரோயினா படம் பண்றாங்க. யுவினா நிறைய படத்துல சைல்டு ஆர்டிஸ்டா நடிச்சிருக்காங்க. ஆக்டர் ஜெயம் ரவி கூட சைரன் என்ற படத்துல அவங்களோட டாட்டரா நடிச்சிருக்காங்க. இவ்வளோ சின்ன வயசுல ஹீரோயினா பண்றாங்களா, அதுக்கான மெச்சூரிட்டி இவங்களுக்கு இருக்கா அப்படின்னா ரொம்பவே மெச்சூரா இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ரீசெண்டா நடந்த பிரஸ் மீட்ல இவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. நீங்க அஜித் சாருக்கு பொண்ணா நடிச்சிருக்கீங்க, நீங்களே அடுத்த படம் அவருக்கு ஹீரோயினா நடிக்க சொன்னா நடிப்பீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நீங்க பேசுறது ரொம்ப பழமைவாதமா இருக்கு, இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல இந்த டைம்ல நான் நடிச்சாலும் அதை மக்கள் ஏத்துப்பாங்களான்னு தெரியல, ஸோ அதனால நான் அவருக்கு ஹீரோயினா கண்டிப்பா நடிக்க மாட்டேன், அது கரெக்டா இருக்காது அப்படின்னு ரொம்பவே மெச்சூரா ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ சின்ன வயசுல அறிமுகம் ஆனாலும் அந்த கேரக்டருக்கு ஏத்த மாதிரி நடிக்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். அந்த புரிதல் இருந்தாலே சினிமால ஈஸியா காலம் தள்ளிடலாம். யுவினாவை பத்தி உங்க கருத்துக்களை காமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.